ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Achrioptera manga என்பது மடகாஸ்கர் மற்றும் கொமரோஸ் தீவு கூட்டத்தில் காணப்படும் அக்ரியோப்டெரா இனத்தைச் சேர்ந்த குச்சிப்பூச்சி இனமாகும். ஆண் மங்கா நீலமானது சுற்றியுள்ள இலைகளுக்கு எதிராக நிற்கிறது. இது இருபத்து நான்கு சென்டிமீட்டர் நீளத்தை எட்டக்கூடிய மிகப்பெரிய பூச்சிகளில் ஒன்றாகும். மங்கா என்ற அடைமொழி நீலம் என்பதற்கான மலகாசி மொழியின் பெயரடையிலிருந்து பெறப்பட்டது. இந்த உயிரினங்கள் இனப்பெருக்கம் செய்வதற்கான வழிமுறையாக முட்டைகளை இடுகின்றன. மங்கா முட்டைகள் பொதுவாக பெண்களால் இடப்பட்டு அறை வெப்பநிலையில் அடைகாத்து நூற்றி இருபது முதல் நூற்றி நாற்பது நாட்களுக்குப் பிறகு குஞ்சு பொரிக்கின்றன. ஆண்களுக்கு ஒரு வாரத்தில் தனித்துவமான நீல நிறம் உருவாகிறது. மங்கா முட்செடியான சலால், ஓக், யூகலிப்டஸ் மற்றும் ராஸ்பெர்ரி ஆகியவற்றின் இலைகளை உட்கொள்வதை காணக்கூடியதாக உள்ளது. மங்கா பாலியல் ரீதியாக இனப்பெருக்கம் செய்கிறது. அவர்களின் வண்ணம் துணையை ஈர்க்கும் நோக்கத்திற்கு உதவுகிறது.